அருட்புகழ் பிறவி அறு. நான் வருத்தமுறும் வேளையிலே களிப்பூட்ட வருவாயா முருகா, விருத்தராகும் காலத்திலே துணைக்கோலெனவே வருவாயா? உருத்திராட்சம் அணிந்தவனே உறவெனவே வருவாயா? இந்த துருத்தியுடல் விடும் தருணம் நிழல் தரவே வருவாயா? உடுத்துமுயிர்ப் போர்வையிந்த உடலுக்கு ஒளி தருவாயா? அடுத்து நடப்பதை அறியுமந்த அறிவு நலம் தருவாயா? படுத்தி எடுக்கும் துயர் தாங்கும் பக்குவத்தை தருவாயா? நாளை விடுத்த பிறவி வினை சேராமல் தடுத்தருளவே வருவாயா? வருத்த விதை வல்வினைகள் முளையா உலகில் விடுவாயா? உன் சிறுத்த அடி சுமந்து கொள்ளும் சிறந்த பணி தருவாயா? அறுத்த பிறவி தலைவிட்ட அமரர் சூழ விடுவாயா? நிறுத்தவியலா மனதடக்கி பொற்சபையில் இடுவாயா? என்னை படைத்தவனே கைவிட்டு கொடு நரகினில் விடுவாயா? துயர் துடைத்தவனே விழிமூடி மௌனிக்க விடுவாயா? கதவு அடைத்தவனே தாழ் திறந்து அருகில் வர விடுவாயா? இறையெனக் கிடைத்தவனே எனக்கென இறையெனக் கிடைத்தவனே சாரூப நிலை சேர நிரந்தரத்தில் விடுவாயா? முற்றிற்று.